A G S நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா T N P S C group four syllabus வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாபிக் வைஸ் வந்து நம்ம வீடியோஸ் வந்து கொடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த பிரித்தெழுதுக, சேர்த்து எழுதுக, new book and old book sixth and seventh வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எயித்து நியூ புக் மட்டும் நம்ம கொடுத்துருக்கோம், இன்னும் ஓல்டு புக் வந்து அப்டேட் பண்ணலை. ஸோ அடுத்த டாப்பிக்காக பார்த்தீங்கன்னா சந்திப்பிழை வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். சந்திப்பிழை பொறுத்த வரைக்கும் வல்லினம் மிகும் மிகாது இந்த கான்செப்ட் மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் போதும். அந்த கான்செப்ட் கூட வேண்டாம். நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் கொஞ்சம் பாருங்கள். நீங்கள் அதை பார்த்தாலே வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து ஐடியா கிடைக்கும், சந்திப்பிழை கொஷின்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. சொல்லப்போனால் ரொம்ப ஈஸியான டாபிக் தான். நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா ஸோ ஒவ்வொரு டாபிக் வைஸ் வந்து நம்ம வீடியோஸ் வந்து அப்படியே கொடுத்துட்டே வந்துட்டுருக்கோம். நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி வாங்க பார்ப்போம். நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து நீங்கள் பாருங்கள். ஒரு பத்து கொஷின் வந்து நான் எடுத்து வந்திருக்கேன். அந்த பத்து கொஷின் பார்த்தாலே வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ சந்திப்பிழைன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு தொடர் மாதிரி ஒன்று கொடுத்துருக்கேன்னா, ஸோ எங்கே வந்து அந்த இத்து வருது, இந்து வருது, எங்கே வரும் எங்கே வராது அப்படின்னு சொல்லி நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணுறது தான் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சந்திப்பிழையற்ற வாக்கியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குதிரை தாண்டியது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா குதிரை தாண்டியது, இத்து வந்து இங்கே வராது, சரிங்களா? ஸோ அப்போ வந்து அது வந்து தவறாக இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா குதிரை தாண்டியது, ஸோ இது வந்து சரியாக இருக்குது. அடுத்து பாருங்கள், விரும்பும்படி சொன்னான். ஸோ இது வந்து சரியாக தான் இருக்குது. விரும்பும்படி சொன்னான், இச்சு இங்கே வந்து வராது, சரிங்களா? ஸோ விரும்பும்படி சொன்னான் அப்படின்னு தான் வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வந்து சரியாக இருக்குது, ஒன்று நாலு வந்து தவறாக இருக்குது. ஸோ அவங்க வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிய அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. இதில் சந்திப்பிழை அற்ற வாக்கியம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு தான் சரியாக இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கொஷின்ஸ் வந்து நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்கும். ஸோ அடுத்த கொஷின் பாருங்கள், சந்திப்பிழை நீக்கி எழுதுக அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின் தான், சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா இதில் வந்து எது சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பண்பாட்டு கூறுகளை க்கு வரணும், பேணி பாதுகாப்பது நம் கடமை, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து சரியாக இருக்குது. ஸோ மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா தவறாக இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா வந்து கிடச்சிருக்கும். ஸோ எங்கே வந்து இந்த இந்த மாதிரி இக்கு வரும், ஸோ எங்கே வந்து இந்த மாதிரி இப்பு வரும், எங்கே வராது. ஸோ அதை மாதிரி வந்து நீங்கள் நிறைய கொஷின்ஸ் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு வந்து ஒரு ஐடியாஸ் வந்து கிடச்சிரும். நீங்கள் நிறைய சென்டென்ஸ் ரீட் பண்ணாலே போதுமானது இந்த சந்திப்பிழை பொறுத்த வரைக்கும். நம்ம பார்த்தாலே வந்து ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம் எக்ஸாமில். ஸோ அடுத்த கொஷின் பாருங்கள், சந்திப்பிழையற்ற தொடர் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒரு தொடர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எங்கே வந்து நம்ம கரெக்டான வார்த்தைகளை வந்து இட்டு ஸோ எந்த தொடர் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. வள்ளைப்பாட்டின் சிறப்புக்கேற்ப முழவை முழங்குகின்றன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து எது சரியான தொடரமைப்புன்னு பார்த்தீங்கன்னா வள்ளை பாட்டின் சிறப்புக்கேற்ப முழவை முழங்குகின்றது. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே சேஞ்சஸ் ஆகிருக்குன்னு பாருங்கள். இங்கே முழங்குகின்றன இருக்குது, இங்கே முழங்குகின்றது. சரிங்களா? அதுக்கப்புறம் சிறப்பு இங்கே வந்து ஈக்கு வந்திருக்கு. ஸோ வள்ளைப்பாட்டின், வள்ளைப்பாட்டின் வராது, வள்ளைப்பாட்டின் இப்போ வந்து நமக்கு வரணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது சரியான தொடரமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான். இது எல்லாமே வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின் தான். ஸோ அடுத்து பாருங்கள், பிழை திருத்தம், சந்தி பிழையை நீக்குக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே வந்து கொடுத்துருக்காங்களா, இதை வந்து நம்ம கரெக்டாக வந்து ஸோ இது போட்டு நம்ம இது ஒரு தொடராக வந்து மாற்றணும். தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துவேன், இதில் வந்து எது கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சிக்கனமாக பயன்படுத்துவேன். ஸோ இப்போ வந்திருக்கு. ஸோ இது வந்து சரியாக இருக்குது. சிக்கனமாக பயன்படுத்துவேன் இது வந்து தவறாக இருக்குது. சிக்கனம் ஆக பயன்படுத்துவேன் இது வந்து தவறாக இருக்குது. இப்படிலாம் வராது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கனமாக பயன்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது இப்போலாம் வராது. சரிங்களா? இதில் வந்து எது சரியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிக்கனமாக பயன்படுத்துவேன். ஸோ அதுதான் வந்து சரியாக இருக்குது. அடுத்து பாருங்கள், வாக்கிய பிழையை நீக்குக அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. சென்னை என்ற நகரம். ஸோ சென்னை என்ற நகரம் அப்படின்னு வராது. எது சரியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை என்னும் நகரம் அப்படின்னு தான் வரும். சென்னை எனும் நகரம் இது வந்து வராது. சென்னை என் நகரம் இதுவும் வந்து வராது. சென்னை நகரம் அப்படின்னு வராது. சரியான தொடரமைப்பு வந்து சென்னை என்னும் நகரம். அடுத்து பாருங்கள், பிழையை நீக்கி எழுதுக அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. அவங்க வந்து ஒரு வரி வந்து கொடுத்துருக்காங்களா, அது வந்து நம்ம கரெக்டாக வந்து பூர்த்தி செஞ்சு வந்து நம்ம கரெக்டாக ஆன்சர் வந்து கொடுக்கணும். சர் ஆர்தர் காட்டன் கல்லணையின் கட்டுமான உத்தி கொண்டு தான் தௌலீஸ்வரம் அணையை கட்டியது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படிலாம் வராது. சர் ஆர்தர் காட்டன் கல்லணையின் கட்டுமான உத்தியை உத்தியை கொண்டு தான் தௌலீஸ்வரம் அணையை கட்டினார் அப்படின்னு வரணும். இங்கே கட்டியதுன்னு இருக்குது. ஸோ இங்கே கட்டினார்னு வரும். இங்கே வந்து உத்தியை அப்படின்னு சொல்லிட்டு வரும்.
அடுத்து பாருங்கள், சந்திப்பிழையற்ற வாக்கியத்தை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து எது சரியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கைவினை கலைஞர்கள் ஒன்றை கற்றுக்கொள்வேன், கைவினை க கலைகளுள் ஒன்றை கற்றுக்கொள்வேன். ஸோ எங்கே வந்து இந்த இக்க வருது அந்த இது வந்து நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்துக்கோங்க. ஈஸியானது தான், பட் ஆனால் நம்ம நிறைய ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ ஈஸியாக வந்து மார்க் வந்து விட்டுருவோம். ஸோ அடுத்து பாருங்கள், சந்திப்பிழையை நீக்குக அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்களா. ஸோ இங்கே வந்து கொடுத்துருக்காங்க ஒரு தொடர், அதில் வந்து சந்திப்பிழையை நீக்கி வந்து நம்ம எழுதணும். சரிங்களா? மனித கண்டுபிடிப்புகள் அனைத்திலும் நன்மை தீமை என்று இரண்டு பக்கங்கள் இருந்தது வருகின்றன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இது சந்திப்பிழை நீக்கி எது கரெக்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டுபிடிப்புகள் இரண்டு பக்கங்கள். ஸோ இதான் வந்து சரியாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இப்புன்னு வந்திருக்கு, இங்கே இப்போ வரக்கூடாது. ஸோ கண்டுபிடிப்புகள் தான் வரும், இங்கே இப்போ வரக்கூடாது. ஸோ சந்திப்பிழையற்றது வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ கண்டுபிடிப்புகள் இரண்டு பக்கங்கள். அடுத்து பாருங்கள், சந்திப்பிழையை நீக்குக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்களா. வானைத்தும் அளவுக்கு அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கரெக்டாக வந்து சந்திப்பிழையை நீக்கி வந்து நம்ம வந்து எழுதணும். சில பார்த்தீங்கன்னா எது சரியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வானை தொடும், இங்கே எத்து வந்திருக்கு, அங்கே எத்து வராமல் இருக்குது. வானை தொடும் அளவுக்கு அறிவை வளர்த்து, இங்கே இக்கு வந்திருக்கு, அங்கே இக்கு வராமல் இருக்குது, கொள்ள வேண்டும். ஸோ எது ரைட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் வந்து ரைட்டாக இருக்குது. அடுத்து பாருங்கள், சந்தி பிழையற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து எது சரியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் வந்து சரியாக இருக்குது. ஸோ நமது நாட்டின் பாரம்பரிய சின்னங்களை பாதுகாப்பேன். ஸோ அடுத்து பாருங்கள், சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. ஸோ இதில் வந்து எது சந்திப்பிழை இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தகவலை திரட்டு. ஸோ இங்கே இத்து வந்திருக்கு, இங்கே செகண்ட் பார்த்தீங்கன்னா தகவலை திரட்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, இத்து வரணும், அப்போ அது தப்பாக இருக்குது. ஸோ அடுத்து பாருங்கள், முதியவருக்கு கொடு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஈக்க வந்திருக்கு, இங்கே முதியவருக்கு கொடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அது வந்து தவறு. ஸோ ஒன்று மூணு வந்து சரியாக இருக்குது. அவ்வளோதான். இப்போது சந்திப்பிழையை பற்றி உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து ஐடியாஸ் வந்து கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரிங்களா? உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ தான் வந்து நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.